வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு. நகர பகுதி வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம். அமைச்சர்களின் டீ செலவு இருபத்தி எட்டு லட்சம், பூங்கொத்து செலவு நாற்பத்தி ஒரு லட்சம். ஆர்டிஐ மூலம் வெளியான தகவல். புதுவை வழியாக கடலூர் சென்றார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். காங்கிரஸ் மற்றும் திமுக சார்பில் வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தம் பகுதியில் வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள், தேவைகள் குறித்து ஒவ்வொன்றாக அரசிடம் கோரிக்கை வைத்து அரசு அதிகாரிகளுடன் நேரடியாக களப்பணி சென்று மக்களின் குறைகளை தீர்த்து வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரம் மாரியம்மன் கோவில் தெரு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்காக அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று அப்பகுதி முழுவதும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து அரசு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தெரிவித்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது துறை சார்ந்த அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இல்லைன்னா அந்த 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 ஓரமாக அந்த என்கரேஜ்மெண்ட் இருக்குல்ல, அந்த ஓரமாக எடுத்து போட்டு அப்போ தான் வந்து நான் பார்க்கிங் இவங்களை காலி பண்ணி நான் அது வழி பண்ணிடுவேன் அப்படின்றாரு. ஆனால் நம்மளோட என்னன்னாக்கா நீங்கள் இங்கே அந்த என்கரேஜ்மெண்ட் வெளியில் வந்து இப்படி வெளியே உள்ளே போகிற மாதிரி.
மேடாக தான் நம்ம அப்படியே திருப்பி விட்டுலாம், பிரச்சனை நீங்கள் சொல்கிறது ஓகே தான்.
ம்.
பள்ளமாக இருக்குது.
போகவே இல்லை உனக்கு.
நீங்கள் ட்ரைனேஜே போட்டாலும் பா பாஞ்சு அடி போகணும்.
இத இப்ப இதே இதுதான் அந்த தண்ணி சொல்றேன், தண்ணி இங்கேயும் பிரியுது, அங்கேயும் வருதுன்றான்.
இங்க வந்து இங்கேயும் நிறைய வருது சார்.
இப்ப நம்ம ஏற்கனவே இந்த மழையில வந்து பார்த்தோம், மறந்துட்டீங்களா? ஞாபகம் இல்லை உங்களுக்கு? வந்து வீட்டுக்குள்ள எல்லாம் போகுது.
இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம்.
நான் சொல்றது புரியுதுல்ல? இப்ப அந்த பைப்பை எடுத்துடணும். எலெக்ஷன் நேரத்துல வருவாங்க, அந்த ஆறு மாசம் ஒரு வருஷம் இதை பண்ணணும், போட்டி வைக்கிறேன், அதை பண்றேன்னு பண்றேன் பண்றேன்.
சார் இதை கொஞ்சம் முடிச்சு கொடுங்க சார், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இங்க கொஞ்சம் எட்டி பாருங்க அங்க இந்த இடத்துல
முடியாத வேலை இது செஞ்சனா இல்லையா? எவ்வளவு கஷ்டமான வேலை. இப்ப சாரே வந்து இது எப்படி எடுத்து போறது போதுன்னு யோசிச்சிருக்கிறாரு.
இங்க போட்ட மாதிரி இங்க.
புதுச்சேரி அமைச்சர்களின் டீ செலவு ரூபாய் இருபத்தி எட்டு லட்சம், பூங்கொத்து செலவு ரூபாய் நாற்பத்தி ஒரு லட்சம். ஆர்டிஐ மூலம் வெளியான பரபரப்பு தகவல்கள்.
புதுச்சேரியில் ஆட்சியாளர்கள் தங்களது அலுவலகத்தில் டீ காஃபி செலவு, பூங்கொத்து, எரிபொருள் செலவுகள் அவ்வப்போது பேசுபொருளாக மாறும். உதாரணத்திற்கு புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மூன்று ஆண்டுகளில் இரண்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஓரு ரூபாய் செலவு செய்துள்ளதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல்கள் தரப்பட்டிருந்தன.
இதனால் மக்கள் வரிப்பணம் அதிக அளவில் வீணடிக்கப்படுவதாக அவ்வப்போது விமர்சனங்களும் எழும். இந்த நிலையில் குயவர்பாளையத்தை சேர்ந்த அசோக் ராஜா என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் புதுச்சேரி அமைச்சர்கள் அலுவலகங்களில் எத்தனை பேர் பணிபுரிகிறார்கள், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் வரை அலுவலக டீ, காஃபி மற்றும் பூங்கொத்து வாங்கிய செலவுகள், கார் பயன்பாடு தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக அமைச்சரவை அலுவலக பொது தகவல் அதிகாரியான அமுதன் அளித்துள்ள பதிலில், ஒவ்வொரு அமைச்சரும் தலா ஒரு கார் பயன்படுத்துகிறார்கள். அமைச்சர்களின் அலுவலகத்தில் தலா பதினான்கு பேர் பணிபுரிகின்றனர். உள்துறை அமைச்சர் அலுவலக காஃபி டீ செலவாக ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய், பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று இருபத்தி ஓரு ரூபாய், வேளாண் துறை அமைச்சருக்கு பதினோரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருக்கு பதினான்கு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்து முப்பத்தி ஒன்பது ரூபாய் என மொத்தம் இருபத்தி எட்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எட்நூற்று பதினைந்து ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதேபோல் பூங்கொத்து வாங்கிய வகையில் உள்துறை அமைச்சருக்கு இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாய், பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு எட்டு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து ரூபாய், முன்னாள் குடிமை பொருள் வழங்கல் துறை அமைச்சருக்கு ஒன்பது லட்சத்து எழுபதாயிரத்து எழுநூறு ரூபாய், இந்நாள் குடிமை பொருள் வழங்கல் துறை அமைச்சருக்கு ஒரு லட்சத்து நானூறு ரூபாய் என மொத்தமாக நாற்பத்தி ஓரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து நானூறு ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் மாதம் தோறும் இருபதாயிரம் ரூபாய் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரை எரிபொருள் தேவைக்கு செலவிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரிக்கு வந்திருந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர்.
பல்வேறு அரசு விழாக்களில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதுச்சேரி வழியாக கடலூர், நெய்வேலி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்கிறார். இந்த நிலையில் புதுச்சேரியில் ஓய்வு எடுக்க ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள தனியார் உணவகத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். புதுச்சேரி வந்திருந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு புதுவை பாராளுமன்ற உறுப்பினரும் புதுவை மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆளுநர் மாளிகையில் கவர்னர் கைலாசநாதன் தலைமையில் மாநிலங்களின் உதய நாள் விழா கொண்டாடப்பட்டது.
அருணாச்சல பிரதேசம் மற்றும் மிசோரம் மாநிலங்களின் உதய நாள் விழா ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமை தாங்கினார். விழாவில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கல்வி நிலையங்களில் பயிலும் அருணாச்சல பிரதேசம், மிசோரம் மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இரண்டு மாநிலங்களின் கலை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் ஆளுநரின் செயலர் மணிகண்டன், டிஐஜி சத்யசுந்தரம் ஆகியோர் மற்றும் பல உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழாவில் ஆளுநர் பேசுகையில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாநில மக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் நம்முடைய பன்முக கலாச்சாரத்தை, பாரம்பரியத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். மத்திய அரசு எடுத்து வரும் முயற்சியால் வடகிழக்கு மாநிலங்களில் தற்போது நல்ல உள்கட்டமைப்பு வளர்ச்சி ஏற்பட்டு வருகிறது. புதுச்சேரியின் வளர்ச்சிக்கு நீங்கள் பங்காற்றி வருகிறீர்கள். வடகிழக்கு மாநில மக்களின் நலனை பாதுகாக்க புதுச்சேரி அரசு உரிய முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றார்.
We also had a, an officer, Mister Sharad Chavan, who was the Chief Secretary of the state of Pondicherry. He was almost for two, two and a half years, he was the Finance Secretary of Arunachal Pradesh. Unfortunately, he's in Delhi. Otherwise, he would have joined you today to share his experience of Arunachal Pradesh himself. Friends, it's a great experience to host you in the Raj Bhavan today. As all of you know, the Foundation Day is a part of the Ek Bharat Shreshtha Bharat program, an initiative taken by the Honorable Prime Minister Shri Narendra Modi to enhance
புதுச்சேரியில் முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகர பகுதிகளில் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சாலையின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றி வருகின்றனர். ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் வியாபாரிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டிய வியாபாரிகள் முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் நேரு வீதி, காந்தி வீதி, மிஷன் வீதி, பாரதி வீதி, ரங்கப்பிள்ளை வீதி மற்றும் கொசக்கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு வீதிகளில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் இன்று அடைக்கப்பட்டன. மேலும் வியாபாரிகளுக்கு ஆதரவாக தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெரிய வணிக நிறுவனங்களுக்கு சலுகை அளிக்கும் அதிகாரிகள் சிறிய வணிக நிறுவனங்களுக்கு ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டினர்.
சூப்பர் மார்க்கெட்டில் மாமூல் கேட்டு மிரட்டிய ரவுடிகள் மூன்று பேரை கோரிமேடு காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காந்தி நகரை சேர்ந்தவர் மகாராஜா. இவர் கவுண்டன்பாளையம் வழுதாவூர் சாலையில் சூப்பர் மார்க்கெட் நடத்தி வருகிறார். கடைக்கு வந்த மூன்று பேர் அங்கிருந்தவர்களை கத்தியை காட்டி வெளியேறும்படி மிரட்டினர். பின் அங்கிருந்த கடையின் உரிமையாளர் மகாராஜாவிடம், நாங்கள் இப்பகுதியின் ரவுடிகள், இங்கு கடை நடத்த வேண்டும் என்றால் எங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் மாமூல் தர வேண்டும், இல்லையெனில் கொலை செய்துவிடும் என கத்தியை காட்டி மிரட்டினர். மகாராஜா அளித்த புகாரின் பேரில் கோரிமேடு சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மற்றும் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். அதில் கடையில் மாமூல் கேட்டு மிரட்டியது ரவுடிகளான குண்டுபாளையம் மணிகண்டன், திலாசுப்பேட்டை பிரசாந்த் மற்றும் கார்த்திராஜ் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேரையும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை பிரான்சின் தலைநகரமான பாரிஸில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார். அன்னையின் இயற்பெயர் மீரா அல்போன்சா ஆகும். சிறு வயதிலேயே கல்வியில் சிறந்து விளங்கிய அன்னை அரவிந்தரின் ஆன்மீக கொள்கையால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் புதுச்சேரி வந்தார். அரவிந்தருடன் இணைந்து ஆன்மீக பணிகளில் சேவையாற்றிய அவர் அரவிந்தர் மறைவிற்கு பிறகு அன்னையின் பெரும் முயற்சியால் தான் புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமமும் ஆரோவில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னையின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறந்து வைக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்க வைக்கப்பட்டிருந்த அன்னையின் சமாதியை பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொள்ளப்பட்டது.
கடலூரில் நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த முதல்வருக்கு புதுவையில் மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பல்வேறு அரசு விழாக்களில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதுச்சேரி வழியாக கடலூர், நெய்வேலி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்கிறார். இந்நிலையில் புதுச்சேரிக்கு வருகை தந்த முதல்வருக்கு புதுவை மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வரவேற்பு கொடுக்க முத்தியால்பேட்டை தொகுதி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் பெருந்திரளாக ஊர்வலமாக சென்று கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தியின் அறுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையான முறையில் கடந்த பதினெட்டாம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சர்கள், சபாநாயகர், சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி பொன்னாடை அணிவித்து பூங்கொத்துகள் கொடுத்து அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளுடன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இரவு பகல் பாராது சிறப்பாக பணியாற்றி வரும் நிலையில் பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் துப்புரவு பணியாளர்களுக்கு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவர்களுக்கு புத்தாடை, இனிப்பு மற்றும் உணவு வழங்கி சிறப்பித்தார். இதனை பெற்றுக்கொண்ட துப்புரவு பணியாளர்கள் பாகுபாடின்றி துப்புரவு பணியாளர்களை மதிக்கின்ற எண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நோய் நொடியின்றி சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பதனை துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் வாழ்த்துக்கள் கூறி மன நிறைவோடு சட்டமன்ற உறுப்பினரை வாழ்த்தி வணங்கினர். இதில் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அங்க யார் கொடுக்குறது? இங்கதானே கொடுக்குறாங்க எல்லாமே. நீ சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படியே. ஆ ரைட்டு, நன்றி நன்றி. பார்த்து பார்த்து சாப்பாடு உழுது பார்த்து மேலே சாப்பாடையும் பிடிமா. ஆ சாப்பாடு சாத்து மாதிரி பிடி, கீழே உங்க.
அரசு ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் நலத்திட்ட உதவிகளை மணவெளி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் வழங்கினார்.
புதுச்சேரி மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பதினான்கு நபர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் பதினான்கு லட்சம் ரூபாய், தொடர் நோய் மருத்துவ உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பதினான்கு நபர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு புள்ளி பத்து லட்சம் ரூபாய், கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் எட்டு நபர்களுக்கு பதிமூன்றாயிரம் ரூபாய் வீதம் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் ரூபாய் என மொத்தம் பதினேழு லட்சம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கான அரசாணைகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஞானசேகர், தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டியார்பாளையம் சிவா, மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், சக்திவேல், சுகாதியா, மணி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் மா இளங்கோ அவர்களின் பிறந்தநாள் விழா நெட்டப்பாக்கம் தொகுதியில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் மா இளங்கோ அவர்களின் பிறந்தநாள் விழா நெட்டப்பாக்கம் தொகுதி முழுவதும் வெகு விமர்சையாக இளைஞர்கள் மற்றும் கோ மக்கள் நல இயக்கத்தின் ஆதரவாளர்கள் சிறப்பாக கொண்டாடினர். வடுவக்குப்பம் பெருமாள் கோவிலில் தொடங்கி கல்மண்டபம், நத்தமேடு, ஏரிப்பாக்கம், சூரமங்கலம், மடுகரை, கரியமாணிக்கம், நெட்டப்பாக்கம், பனையடிக்குப்பம், கரையாம்பத்தூர், மணமேடு மற்றும் பண்டசோழநல்லூர் உட்பட தொகுதி முழுவதும் இயக்கத்தின் தூணாக விளங்கும் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களால் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் கோ மக்கள் நல இயக்குனர் மா இளங்கோ அவர்களுக்கு அனைத்து பகுதிகளிலும் மேலதாள வாத்தியங்களுடன் சிறப்பான வரவேற்பு அளித்து ஆளுயர மாலை சால்வை அணிவித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம், வீட்டு உபயோகப் பொருட்கள், புடவைகள் உட்பட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அடிப்படை வசதியின்றி தவிக்கும் கிராமங்களில் பெண்கள், இளைஞர்கள், பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கனிவுடன் கேட்டறிந்த இளங்கோ அவர்கள் கோ மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் அடிப்படை வசதிகள் தேவைப்படும் அனைத்து கிராமங்களில் கூடிய விரைவில் செய்து தரப்படும் என்றும், கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் சாதிக்க துடிக்கும் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே துறை சார்ந்த இலவச பயிற்சி கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்றும், விரைவில் நெட்டப்பாக்கம் தொகுதி ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்தப்பட்டு விளையாட்டை ஊக்குவித்து இளைஞர்களை நல்வழிப்படுத்திடவும் விளையாட்டு வீரர்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பேன் என்றும் தெரிவித்தார்.
கடலூர் செல்வதற்காக புதுச்சேரி வழியாக வந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தனியார் உணவகத்தில் ஓய்வு எடுத்தார். அப்பொழுது அவரை நேரில் சந்தித்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக கடலூரில் நடைபெறும் விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். புதுச்சேரி வழியாக கடலூர் சென்ற அவருக்கு புதுச்சேரி மாநில எல்லையான கோரிமேட்டில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அக்கார்ட் ஹோட்டலுக்கு வந்தார். அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்த அவரை திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தமிழக முதலமைச்சரை நேரில் சந்தித்த புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அதிகாரப்பூர்வமாக தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் பொன்முடி, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், திமுக அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார், அனிபால் கென்னடி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் கலப்பின ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய நெல் ரகத்தை சோதனை முறையில் பயிரிட்டு வெற்றி கண்டுள்ள புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன்.
காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் வசிக்கும் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் மயிலாடுதுறை மாவட்டம் ஆடுதுறையில் அமைந்துள்ள நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி மேற்கொண்டு கலப்பின நெல் ரகம் என்ற புதிய நெல் ரகத்தினை ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சோதனைக்காக வைத்திருந்தனர். அந்த கலப்பின புதிய நெல் ரக விதைகளை ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்திடமிருந்து பெற்று தனது வயலில் பரிசார்ந்த முறையில் பயிரிட்டுள்ளார். தற்போது அந்த புதிய நெல் ரகம் கனமழையிலும் தாக்கு பிடித்து சாயாமல் நோய் தாக்குதல் ஏதும் இல்லாமலும் அறுவடைக்கு தயாராக உள்ளது.
இந்த புதிய ரக நெல் மிகவும் சன்ன ரகத்தை சேர்ந்ததுடன் விவசாயிகளுக்கு அதிக லாபம் தராத போதும் நல்ல சுவையான புரதச்சத்து மிகுந்த உணவு சாப்பிட இந்த நெல் ரகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், மற்ற அரிசிகளில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமே உள்ள புரோட்டீன் இந்த அரிசியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர் என்றார். மேலும் காரைக்கால் அரசு வேளாண் கல்லூரி நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் வழங்கப்பட்ட கே கே எல் இரண்டு மற்றும் கே கே எல் ஆர் நான்கு ஆகிய இரண்டு ரகங்களையும் தனது வயல்களில் பயிரிட்டுள்ளதாகவும், இதில் கே கே எல் இரண்டு ரகம் கடும் மழையையும் தாண்டி விளைந்துள்ள நிலையில் அதன் மகசூல் குறித்த விவரங்கள் அறுவடை முடிந்த பின்னர் தான் தெரிய வரும் என்று கூறிய முன்னாள் அமைச்சர் Kamalakannan, K K L R நான்கு நெல் ரகத்தினை பிரதமர் மோடி வெளியிட்டதாகவும் இந்த ரகத்தின் மகசூலும் அறுவடைக்கு பின்னரே தெரிய வரும் என குறிப்பிட்டார். இதுபோல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் ஏ யு ஜி எஸ் ஆர் ரகம் பருவம் தவறி பெய்த கனமழையிலும் நல்ல மகசூலை தந்துள்ளதாக தெரிவித்தார். ஆடுதுறை ரகங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள விவசாயத்திற்கு உகந்ததாக இருப்பதாகவும், ஆடுதுறை காரைக்காலில் இருந்து குறைந்த தூரம் இருப்பதால் நம்முடைய மண்வாகு பொருந்துவதாக கூறிய முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், புதுச்சேரி வேளாண் துறை ஆடுதுறை ரகங்களை அறிவியல் ரீதியாக பரிசோதனை செய்த பிறகு அதனை விவசாயிகளுக்கு பரிந்துரை செய்து அந்த விதைகளை அரசு அல்லது தனியார் மூலம் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யலாம் என தெரிவித்தார்.
இருக்கும். சன்ன ரக அரிசி விரும்புகிறவங்களுக்காகவும் உள்ள ரகம் இது. இதில் மற்ற நெல் ரகங்களை விட கூடுதலாக நெல்லில் இருக்கிற சத்துக்கள் சொல்லுவாங்க, கார்போஹைட்ரேட்டு, மற்ற மைக்ரோ இதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் புரோட்டீன் நார்மலாக நெல்லில் வந்து புரோட்டீன் அளவு வந்து ரெண்டரை பர்சன்ட் தான் இருக்குங்கிறாங்க. இதில் வந்து ஏழரை பர்சன்ட் இருக்கிறதா ரெண்டு சோதனைகளில் முடிவு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இது வந்து தற் தற்காலிக தற் தற்பொழுது வந்து எல்லா
கிராம்னாச்சும் சாப்பிடணும். அட்லீஸ்ட் எழுபது கிலோ இருந்தாங்கன்னா எழுபது கிராம் ப்ரோட்டீன் சாப்பிடணும். நம்ம பத்து கிராம் கூட சாப்பிட்றது கிடையாது.
ஒன்றிய பாஜக அரசின் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பட்ஜெட்டை கண்டித்து இடதுசாரி கட்சி சார்பில் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து ஏழை எளிய உழைப்பாளி மக்களை பாதுகாப்பதற்கான மாற்று ஆலோசனை முன்வைத்து இந்திய இடதுசாரி கட்சிகள் பிரச்சார இயக்கத்தினை நாடு முழுவதும் நடத்தி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக ஒன்றிய பாஜக அரசின் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பட்ஜெட்டை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் சார்பில் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. சுதேசி மில் அருகில் சிபிஐ, சிபிஎம், சிபிஐஎம்எல் ஆகிய கட்சிகள் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்தும் மாற்று முன்மொழிவுகளை முன்வைத்து பிரச்சார இயக்கத்தை தொடங்கினார்கள். போராட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்புவதுடன் கண்டன உரைகளையும் ஆற்றினர். இதில் இடதுசாரிகளை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நகர பகுதிகள் விரிவுபடுத்து, நகர பகுதிகள் விரிவுபடுத்து என்று சொல்லி போராட்டம்.
நூறு நாள் வேலைக்கான வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், லெப்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்.
இந்த வருமான வரி விலக்கு என்று சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்ட கூட இது பிரயோஜனம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டை தான் நிர்மலா சீதாராமன் போட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பொதுவாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்காக இப்படியெல்லாம் திட்டங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அதிகம் பண்ணிக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா விவசாயிகள் இன்னும் கொடு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு. நகர பகுதி வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம். அமைச்சர்களின் டி செலவு இருபத்தி எட்டு லட்சம், பூங்கொத்து செலவு நாற்பத்தி ஒரு லட்சம். ஆர்டிஐ மூலம் வெளியான தகவல். புதுவை வழியாக கடலூர் சென்றார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். காங்கிரஸ் மற்றும் திமுக சார்பில் வரவேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.